ராஜராஜ சோழன் தஞ்சையில் பிரம்மாண்டமான சிவாலயத்தை கட்டத் தொடங்கினார். ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் உழைத்தனர். ஆனால் ஒரு பிரச்சனை, கோபுரத்தின் மேல் கம்பத்தை கால்துரும் போது அந்த பெரிய கல்லை உயர்த்த முடியவில்லை. அப்போது இரவு நேரத்தில் ராஜராஜ சோழன் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் கருடன் தோன்றினான். இது சிவபெருமானின் ஆலயம். நீ பக்தியுடன் ஒரு நொடி கண்களை மூடி ஜபம் செய். நான் வழிகாட்டுவேன். அடுத்த நாள் காலை ராஜராஜன் ஜபம் செய்தார். அந்த நேரத்தில் யாரும் காணாத ஒரு தீவிர காற்று கோவில் உச்சியைத் தொட்டு எழுந்தது. அந்த காற்றோடு கல்லை தூக்கிச் செல்லும் பிரம்மாண்டமான சக்தி அமைந்தது போல கம்பம் மேலே சொருகப்பட்டது. அந்த நாளிலிருந்து மக்கள் நம்பிக்கை, பெரிய கோவிலின் உச்சியில் கருடன் சக்தி நிற்கிறது, அதனால் அதன் நிழல் தரையில் விழாது. இது இன்றும் பேர் பேசும் தஞ்சையின் அதிசய வரலாறாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.